நாங்கள் இப்போ மார்பிள் பீச்சுக்கு போகிறோம். அந்த மார்பிள் பீச்சுக்கு போகிறதுக்கு முன்னுக்கு ஒரு பெரிய பாலம் ஒன்று இருந்துச்சு. என்ன பாலம்னு தெரில. இப்போ அதில் தான் நிற்கிறோம். இப்போ பாலத்தடியில் இங்கேருந்து அதில் தெரிகிறது தான் அந்த மார்பிள் பீச் நினைக்கிறேன். இதுக்கெல்லாம் போய் போகலாம். பட் வாகனங்கள் கொண்டு போயிடாது. அப்போ அதுக்கு வேறு பாதை இருக்குது. இப்படி இதுக்கெல்லாம் போய் போகணும். இது வந்து ஒரு பெரிய பாலம் ஒன்று, நீட்டு பாலம் ஒன்று இருந்துச்சு. பட் இது எந்த பாலம்னு தெரில, எனக்கு பேர்கள் தெரில. இன்றைக்கு தான் முதல் முதல் இஞ்சால வந்திருக்கோம். போய் நம்ம மீன் பிடிக்கலாம். யா, அங்கே ஃபிஷிங் நடக்குது. மீனும் பிடிக்கலாமா? தூண்டில் கொண்டு வந்தால் மீன் பிடிக்கலாம். ஓகே, நாங்கள் அதை போய் மார்பிள் பீச்சில் என்னென்ன இருக்குது, எப்படி இருக்குது எல்லாத்தையும் பார்ப்போம். ஓகே, மார்பிள் பீச்சில் வச்சு உங்களை சந்திக்கிறேன். ஓகே, தொடர்ந்து நாங்கள் திருகோணமலையில் கணக்காக ஃபேமஸான இடங்கள் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு வந்திருக்கிறது மார்பிள் பீச்சுக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து என்ட்ரி ஃபீஸ் வந்து 20 ரூபா தான். நேவி ஆக்கள் தான் செய்கிறாங்க, ஆர்மி ஆக்கள் தான் செய்கிறாங்க. உள்ளே வந்துட்டோம். இனி உள்ளே போய் என்னென்ன இருக்குது, பீச் எப்படி இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குன்ற எல்லாத்தையும் உள்ளே போய் பார்ப்போம். இந்த பீச்சுக்கு நீங்கள் முதல்ல வந்திருக்கீங்கன்னா எப்படி இருந்துச்சு என்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இதே மாதிரியான வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணும், மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கொடுத்து விடுங்க. வாங்க, நான் குளிக்க போகிறேன். எப்படி எல்லாம் இருக்குது, இடங்கள் எல்லாம் எப்படி இருக்குது, அந்த கடல் எப்படி இருக்குது, அந்த அழகை ரசிச்சுட்டு வருவோம்.
இது முள்ளா இருக்கு. எக்கச்சக்க பேர் வந்திருக்காங்க, பேர் இருக்காங்க. நான் எதிர்பார்க்கல இவ்வளோ பேர் நிற்பாங்க. இன்னைக்கு என்ன இதுன்னா வெள்ளிக்கிழமை, நாளைக்கு லீவு. எக்கச்சக்க பேர் வந்திருக்காங்க. எல்லாரும் இப்படித்தான் இருக்காங்கன்னு தெரியல. எப்பா அப்படி இருக்குன்னு வா வாங்க. அது என்னதுன்னு தெரியல. சின்னாக்களுக்கான இடங்கள், 10 வயதுக்கு குறைந்த சிறுவர்கள் மட்டும்தான் விளையாடலாமா இதுக்குள்ள? ஓ,
ஆமா.
Danger deep water. நீந்த வேண்டாமா?
மார்பிள் லான்ச். இந்த சாப்பாடு கடையும் இருக்கு, அதுக்கு பக்கத்துலேயே இருக்கு. அங்கே சாப்பிட்டு பசி, அங்கே குளிச்சு போட்டு குளிச்ச ஒன்று பசிக்கும் தானே வந்து இது யா சாப்பாடு வாங்கலாம், காஃபி வாங்கலாம், அது எல்லா ஐட்டங்களும் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஏன் தண்ணி இதில் தெரியல. பின்னர டைம் தான் இன்னும் நல்லா இருக்கும். இந்த வெயில் அதான் பின்னேற இதுக்கு பிளான் பண்ணேன். நான் நேரத்துக்கு முடிஞ்சு இங்கே பின்னேற டைம் வந்தீங்கன்னா மிகவும் அழகா இருக்கும். மார்பிள் பீச்ன்றதுக்கு என்ன என்னத்துக்கா அந்த பேருன்னு தெரியல. இந்த நிலத்துல இருக்கலாம் மார்பிளோ இருக்கும். தண்ணி ஒரு கிறிஸ்டலா இருக்குமோ, ஏதோ ஒரு காரணம் இருக்கும். அந்த மார்பிள் பீச். ஓகே, குளிச்சாச்சு. குளிச்சல சென்சார் காட்டையில செம்மையா இருந்துச்சு. இது மார்பிள் பீச் இப்போ வந்திருந்தோம் நாங்க. மார்பிள் பீச் காது அடிச்சு போச்சுப்பா. வந்திருந்தா உண்மையா நல்லா இருந்துச்சு, செம்மையா இருந்துச்சு. இந்த பின்னுக்கு தெரியுற அந்த மலை செம்மையா இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் இது சன்செட்டாக இருந்துச்சுன்னா இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். கனவேர் வந்திருந்தாங்க, கனவேர் விளையாடுறாங்க. டூர் ரெண்டு வழியாக கனவேர் வந்திருக்காங்க நினைக்கிறேன். டூர் கன சின்ன படிக்கிற பிள்ளைகள் கனவேர் வந்திருக்காங்க. நல்லா இருந்துச்சு. ஓகே, இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த மாதிரியான வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கொடுத்துருங்க. ஓகே, பாய். ஓகே தான், நான் கொஞ்சம் கெக்கி
ஒரு இனிப்பு ஒண்ணுமே இல்லை.
நாக சுட்டுருச்சு. பாய்.